சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. புதுகிடம் இல்லையே.
யா பாடிங்கிறாங்க அப்படின்னு வாசிங்க. நான் அவரு தரையில விழுந்து கும்பிடுகிறாரு பொழுது நான் கவனம்.
என்னடா இது? பிரியாணி கொடுப்பானா ஒயிட் சரக்கு தாக்குதுன்னு என்ன பண்றது?
ஓட்கா.
ஆஹா. என்னதான் இருந்தாலும் உலகம் ரொம்ப கெட்டு போச்சுப்பா.
டேய் மொத்தம் ஆடுது.
என்ன பண்ணிட்டேன், சைக்கிள் எடுத்துக்கு ஒயின் ஷாப்புக்கு போனப்பா. ஒயின் ஷாப்புக்கு போயிட்டு என்ன ஏதோ செட்டா சைக்கிளை விட்டு போயிட்டு ஒரு பாட்டில் கொடுப்பான்னு கேட்டான். அவங்க பாட்டில் கொடுத்தான். வாங்கி கட்டிங்க ஊத்தி சாப்பிட்டு திரும்பி பார்க்கறேன், சைக்கிளை காணும். ஆனா என் கண்ணுல அந்த கம்யூனிட்டி கச்சிட்டான். அவன் சூத்துல ஓலைய சொருவி அடிப்பேன். என்ன அவனைத்தான் நான் எதிர்பார்த்துங்கிறேன். கம்யூனிட்டி
என்ன நான் ஒரே வையா கோட்டை குச்சிடுறேன்.
எவ்வளவு குடிச்சாலும் சரி நிற்பா.
ஏன் மரத்து மேலே ஏறின இல்லை? நான் ஏன் மேலண்ணா சைடிஸ்லாம் ஒண்ணுமே இல்லாத சாப்பிட்றேன்.
வரது வாங்கத்துக்கு டைம்
அதை எதுல தம்பி கொடுக்குற மாதிரி வாங்கிக்கோ.
வேணாம், அது வேணா, அதே பழக்கமா வரேன். எவ்வளவு குடிச்சாலும் நான் சரியா நீ அட்டும்.
டேய் டேய் ஆடடா, ஆடுறா ஆடடா.
ஏய், நான் தான் இருந்தது ஒரு ஆடு, அதை வித்துட்டு வந்தா கூடுகிறேன். நான் ஆடுற ஆள் தானே எங்க போறேன்.
ஐயோ டேய், அங்க பாரு அவன் ஆட.
ஓ, இஷ்டம் சொல்றியா? எவ்வளவு குடிச்சாலும் நானு அந்த செடியில நானு.
டேய் காலு டேய் காலை எதில் விட்டுக்கிற? காலை விடுறா.
என்னடா காலை ஒரு கால் விட்டுக்கிறேன் ஒரு கால் விட்டுக்கிறேன்னு நான் வாங்குறது ரெண்டு கோழி கால் தான். அதை என்ன பண்ண, நான் ஒன்று தின்னு சமயத்துல நாய் வந்து ஒரு காலை இழுத்து போயிடுச்சு.
அது இல்லடா, உன் ஆடையில ஒரு காலை விட்டுக்கிற, இன்னொரு காலை விடுறா. டேய், வர ஒரு காலை விட்டுக்கிற, இன்னொரு காலை விடுறா.
ஓ என்ன குடிச்சிட்டீங்களா நீங்க?
நான் போட்டுக்கிறேன்பா.
ஆமா,
டேய், இங்க வா. இப்ப நீ எங்க வந்துக்கிற, என்ன ஏதுன்னு தெரியுமா?
எங்க வந்துக்கிறேன்?
உன்னை எமலோகம் கூட்டியாந்து இருக்கும்.
யமலோகமா? ஆஹா, ஆமா.
அது உன் நண்பர் அவரு.
அல்ல,
அப்ப காலைல அவரு விநாயகநல்லூர்ல தான் பார்க்கணும்.
யமனா?
யமலோகம் கூட்டியாந்துருக்கோம்.
புது யமனா பழைய யமனா?
டேய், அதுலன்னா யம புது யம பழைய யம.
என்ன இது பழைய யமனா? ஒரு கம்பளிக்க ஒரு கையில எடுத்துக்கின்னு பழைய எருமாட்டை ஒண்ணு இழுத்துக்கின்னு அதுல உக்காந்தின ஒரு 80 வயசு ஒரு 90 வயசு கேள்வி இழுத்துன்னு போவாங்க.
பழைய யம.
பழைய யமன்.
புது யம.
புது யமன் எங்க தெரியுமா இருப்பாரு? செங்கல்பட்டு பைபாஸ்ல நிப்பாரு. என்ன இப்படி ஒரு லாரி வர்றா, இப்படி ஒரு வேன் வர்றா, டமால் ஒரே மோது. உடனே ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்படியே ஒன்று இப்போ 10 இழுத்துங்க கிடக்கும், 20 போயிங்க கிடக்கும். அதான் புது யமன். நான் இப்போ கொரோனாவில் வந்தார் தெரியுமா?
தெரியாதப்பா.
அவர் தான் புது யமன்.
கொரோனால வந்தது, சுனாமியில வந்ததெல்லாம் புது யமன்.
இப்ப எங்க யமன் எங்கிறான்?
எங்க இருக்கிறாங்க?
ஆமா, யமன யமன் கொரோனா ஊசி போட்டானா?
யமனுக்கே கொரோனா ஊசியா?
சரி, நானா போய் பேசுறேன் யமன்கிட்ட, உன்கிட்ட நான் என்ன பேசுறது?
நீ அங்க போப்பா.
இரு வரேன்.
உனக்கு போட போறாங்கடா இன்னைக்கு ஊசி. அதெல்லாம் ஏன் எடுத்து போற?
ஸ்டாண்டெல்லாம் வச்சுக்கிறாரு. இது ஸ்டாண்டா?
ஐயோ,
இவதான் யமனா?
இவன் தான் குடிகார குப்பை.
ஆமா, அது இல்ல, ஒரு ரேஷன் கார்டு இருக்குதா? இல்ல ஆதார் கார்டு இருக்குதா?
எமனுக்கு ரேஷன் கார்டு ஆதார் கார்டா?
என்ன யமன
அவங்களுக்கு ஏன்டா ரேஷன் கார்டு ஆதார் கார்டு?
எங்கெல்லாம் மட்டும் கேக்குறீங்க, யமனை மட்டும் கேட்க மாட்டீங்களா என்ன?
ஏய், அவங்க நம்ம எல்லாரையும் ஆட்டி படைக்கக்கூடியவர், அவங்களுக்கு ஏன் ரேஷன் கார்டு?
அவர் ஆட்சி
யாரு கேக்குறாங்க கேக்குற, இவரை கேட்கணும் ரேஷன் கார்டு ஆதார் கார்டு.
யாரு?
ஏன்னா இவர் ஊறப்பட்ட பேரை கேட்டு கொடுமை பண்ணிக்கிறாரு. அதனால அவர்கிட்ட கேளுங்க.
நான் எங்க வந்துக்கிறேன்?
யமலோகம்.
கூப்பிடுறாரு பாரு ஒண்ணு.
உன்னதாண்டா ஐயா.
என்ன குற்றம் செய்தான் இவன்?
என்ன குற்றம் செய்தான் இவன்? என்ன முன்னே இது ஒரு முடித்ததாலே
செய்தான் இவன்.
எப்படிப்பட்ட குற்றங்களை இவன் செய்தான்? ஏட்டை புரட்டி பார்த்து தெரிவிப்பான்.
ஐயா, பெத்த தாயை காலால் உழைத்தவன், பெத்த தாயை காலால் உழைத்தவன்,
தாயை காலால் உதைக்கலாமா?
குடிக்கு பணம் இல்லை என்று கட்டிய மனைவி தாலி அறுத்தவன்.
தாலி அறுத்து குடித்தானா?
என் பொண்டாட்டி தலையாக உன் பொண்டாட்டி தலையை அறுத்துனேன்.
ஆமா ஐயா.
என்னடா போய் ஏன் பேச?
வேற என்ன குற்றங்கள்?
அன்னை தன்னை மனது நோக அடித்தவன் பாவி. அன்னை தன்னை மனது நோக அடித்தவன் பாவி. அக்கிரமமாய் வழியில் முன்னை அடைத்தவன் மேவி. நித்தம் வரவு செலவு பார்த்திடே, மொத்தம் வரவு ஒன்றாய் சேர்த்திடே. சுத்த கணித தவமித்திரன் புரினில் எழுதும் சித்ரா புத்திரன்.
ஐயா,
இவன் செய்த குற்றங்களை இவன் உணர வேண்டும்.
சரி ஐயா.
ஆகையால் அதல பாதாளத்தில் அட்டைக்குழி, அரணைக்குழி, அதிலே தள்ளி விஷ தந்துகளான பாம்பு, தேள், பூரான் அனைத்தும் அவன் மீது விட்டு கடிக்க
அரணை வா,
என்ன எங்க இப்ப எங்க இருந்து போறீங்க?
உனக்கு அட்டைக்குழி, அரணக்குழி, பாதாள குழியில விட்டு உன்னை தள்ள போறோம்.
ஆ ஆ என்ன எதுக்கு அத்தை குழி அந்நியா குழியா? நீங்க பெரிய குழியை வெட்டிட்டு அதுல பீரி விஸ்கி சாராயத்தை ஊத்தி குடிச்சிட்டு மேலாந்து தலையை விட்டு சிரிப்பு கிடக்குறேன்.
போடா அப்பால.